பவுல் ஒரு அசுத்தாவி பிடித்த பெண், அவனை பற்றி பெருமையா பேசுகிறார். உன்னதமான தேவனுடைய ஊழியக்காரர் இவர், ரட்சிப்பின் வழியை நமக்கு போதிக்கிறவர் என்று சொல்லி சத்தமிட்டு கூப்பிடுகிறது, அடிக்கடி கூப்பிடுகிறது. ஒரு குறி சொல்லுகிற ஆவி உடைய பெண். இன்னைக்கு அநேகர் இப்படி பெருமையா நாலு வார்த்தை யாராவது பேசுனா உடனே தலையை கொண்டு கொடுத்து இன்னும் சொல்லுன்னு சொல்லிடுவாங்க. ஆனால் பவுல் அறிந்து கொண்டான், இது ஒரு அசுத்தாவி. அந்த ஆவியை விரட்டினார். அந்த அசுத்தாவி அவளை விட்டு நீங்கிற்று. அவளை வச்சு வியாபாரம் பண்ணி சம்பாத்தியம் பண்ணி கொண்டிருந்த ஆட்கள் வெட்கப்பட்டு போய் பவுலையும் சீலாவையும் பிடித்து அடித்தார்கள். இன்னைக்கு இந்த மாதிரி அசுத்தாவி பிடித்து பெருமையாக மற்றவங்களை பற்றி பேசுகிற யாருன்னு தெரியாமலே வாழ்க்கையில் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். பேதுரு சீமோன் என்னும் மாயவித்தைக்காரனை கண்டார். அவன் ரட்சிக்கப்பட்டான், ஞானஸ்நானம் கூட எடுத்துட்டான், அந்த ஊர்லேயே பெரியவன் என்று பெயர் பெற்றிருந்தான். ஆனால் அவன் எல்லாரையும் பிரமிக்க பண்ணான். அவன் பிலிப்பு செய்த காரியங்களை கண்ட உடனே அவன் ஒப்பு கொடுத்துட்டான். பரிசுத்தாவியை பெறுகிறத பார்த்த உடனே இவன் ஏற்கனவே பணம் வாங்கி வாங்கித்தான் அவன் மாயவித்தை செய்தான். என்ன இவங்க மேலெல்லாம் பரிசுத்தாவி வருகிறான்னு பணம் கொண்டு போன போது பேதுரு கண்டுபிடிச்சிட்டான். அவன் வாழ்க்கைக்கு உள்ளே இருக்கிற கசப்பு, பிச்சு, அவனுக்குள்ளே இருக்கிற துர்க்குணம். ஏற்கனவே ஞானஸ்நானம் எடுத்தான். நம்மெல்லாம் ஒரு பெரிய மாயவித்தக்காரன் ரட்சிக்கப்பட்டான்னா அவனை கொண்டு மேடையில் ஏற்றி ஊர் ஊராக சாட்சி சொல்ல வச்சிருப்போம். ஆனால் பேதுரு அந்த ஆவியின் கண்களால் அதை கண்டான். இந்த நாட்களில் நமக்கு இந்த ஆவியின் கண்கள் திறக்கப்பட்டு சரியான காரியத்தை சரியான நேரத்தில் செய்து சபைகளிலே பரிசுத்தம், நீதி, உண்மை வந்து ஒரு எழுப்புதல் வர ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போமா? ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். எழுப்புதலுக்காக இந்த வருஷத்தின் கடைசி நாட்களில் ஆயத்தப்பட்டு ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிற வாழ்க்கையில கர்த்தர் பெரிய காரியங்களை செய்து ஆவியின் வரங்களை ஆண்டவர் கொடுத்து ஆசீர்வதிப்பாராக.